ஹாய் மக்களே. ஸோ பின்னாடி இருக்கிற துணியெல்லாம் மட்டும் கொஞ்சம் கண்டுக்காதீங்க, ஏன்னா இன்றைக்கி தான் வந்து துவைச்சி முடிச்சது. ஸோ யா, என்ன விஷயம் அப்படின்னா, ஈவினிங் வந்து கொஞ்சம் சேடாக இருந்தேன், டிப்ரெஸ்டாக இருந்தேன்னு சொல்லலாம். But I was sad. அந்த சேட்னஸ் வந்து அப்படியே ஒரு த்ரீ ஃபோர் வீக்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்தது. பட் ஈவினிங் வந்து என் ஃப்ரெண்டுடைய அக்காவுடைய பொண்ணு, லைக் அந்த அக்காவும் எனக்கு வந்து ஃப்ரெண்டு தான், பட் அப்படி தான் சொல்லணும். ஸோ அந்த குட்டி குழந்தை இருக்கால, அந்த குட்டி குழந்தை வந்து ஃபஸ்ட்டு பார்த்த உடனே வந்து மாமா கிட்ட வந்து லைக் அப்படி அந்த ஷோல்டரில் ஏறி வந்து கொஞ்சம் சாஞ்சு தூங்க ட்ரை பண்ணது வந்து மேட் my day. Like அந்த லாஸ் ஆன ஹாப்பினஸ் இருக்குல்ல, ஈவினிங் வந்து ஃபுல்லாக இந்த சோ சோகம் இருக்குல்ல, அந்த சோகம் ஃபுல்லாக எரேஸ் ஆகிட்டு டபுள் the happiness ஆகிடுச்சு. I was like yeah, இது okay okay I'm I'm okay now, I am all right அப்படின்ற மாதிரி இருந்தது. அதனால தான் என்னவோ தெரியல, குழந்தையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படின்னு சொல்கிறாங்க போல். The thing being, I was sad. I was totally sad and upset about my life till night eight thirty, eight thirty five. When I met that child, like அந்த குழந்தை வந்து க்யூட்னஸ், அந்த கிட்ட வந்து நம்ம லைக் இது ஒரு ஹாப்பினஸ் கொடுத்தது வந்து சேஞ்ச் my world again. அதான் தான் லைக் எனக்கு தெரியும், நான் வந்து மேரேஜ் பண்ண மாட்டேன், நான் வந்து கல்யாணம் பண்ண போகிறதில்ல, and I'm not going to be a child or anything like that. ஏன்னா எனக்கு அந்த concept of marriage and love மேலே வந்து துளி கூட எனக்கு நம்பிக்கை இல்லை. பட் எனக்கு அந்த குழந்தைய வந்து இருந்தாங்களே, அந்த க்யூட்னஸ், அதுக்காக வந்து நான் வந்து எவ்வளோ என்னால் பண்ண முடியுமோ, எவ்வளோ என்னுடைய ஏர்னிங்ஸ் எவ்வளோ இருக்கோ அதில் வந்து எவ்வளோ வந்து என்னால் டொனேட் பண்ண முடியுமோ அவ்வளோவும் அந்த ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆர்ஃபனேஜ்க்கோ எதுக்கோ வந்து கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு தாட் வந்து என் மைண்டில் வந்தது. அப்போ தான் இல்லைனா என்னால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது ஹெல்ப் பண்ணிட்டு தூரத்துலேருந்து பார்த்து ஹாப்பியாக இருக்கணும். That is that is enough. So அதனால் if you are sad, try playing with your அக்கா பொண்ணு, அக்கா பையன். லைக் ஏதாச்சும் குட்டி குழந்தை இருக்கும், சின்ன குழந்தை, அதுக்கு வந்து யாராவது கூட விளையாடுவாங்களான்ற அந்த ஒரு ஏக்கம் இருக்கும். ஸோ நம்ம போயிட்டு கொஞ்சம் விளையாடினா அந்த அந்த குழந்தைக்கும் அந்த ஏக்கம் கம்மியாகும், நம்மளுக்கு வந்து இருக்கிற சோகங்கள் வந்து கம்மியாகும். So yeah, ஆக்சுவலி என்ன தான் வந்து வாழ்க்கைன்றது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், அது ரொம்ப கஷ்டமாகவே தான் இருக்கும் அப்படின்ற ஒரு இது இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன happiness is what it takes. அந்த சின்ன சின்ன ஹாப்பினஸ் தான் வந்து நம்ம இதுவே வந்து கட்டமைக்குது. நம்மளுடைய லைஃப்பில் வந்து என்ன பண்ணுன்றது வந்து அந்த கஷ்டங்களை விட இந்த மாதிரி ஒரு சின்ன குட்டி மூமெண்ட் தோளில் வந்து தூங்க ட்ரை பண்ணதெல்லாம் வந்து யார் சொன்னாலும் இதெல்லாம் நானே பண்ணியிருப்பேன் அப்படின்னுவாங்க. பட் அந்த ஒரு ஃபுல் எக்ஸ்ட்ரீம் சேட்னஸில் இருந்தபோது அந்த சின்ன ஒரு க்யூட் ஸ்மைல் அந்த பேபி கொடுத்ததில்ல, that is what one needs. I am happy. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். ஏன் வந்து சைலண்ட்டாக லைட்டாக பேசுகிறேன் அப்படின்னா எல்லோரும் தூங்கிட்டு இருப்பாங்க வீட்டில், நான் வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு பார்க்குறேன், அவ்வளோதான். So yeah, bye, good night.